முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதங்கள்ல ரொம்ப கடுமையான விரதம் அப்படின்னு சொல்லலாம் கந்தசஷ்டி விரதம் தான். அதுக்கு இணையான கடுமையான விரதம் என்ன அப்படின்னா தைப்பூச விரதம். தைப்பூசத்துக்கு முன்னாடி நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டல விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவாங்க. தை மாதத்துல பௌர்ணமியோடு பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய அந்த அற்புதமான நாள் தான் நம்ம தைப்பூசமா கொண்டாடுறோம். கந்த சஷ்டி விரதத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏழு நாள் உண்ணாம கூட விரதம் இருப்பாங்க. ஆனா இது நாற்பத்தி எட்டு நாள் தைப்பூச விரதம், நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டல விரதம் அப்படின்றதால ஒரு வேளை சாப்பாடை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு ரெண்டு வேளை சாப்பாடு எடுத்து முருகப்பெருமானுக்கு மாலை போட்டு விரதம் இருப்பாங்க. பக்தர்கள் தன்னோட வேண்டுதலுக்கு ஏத்த மாதிரி பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, பாத யாத்திரம் போறது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. சிலர் அவங்களோட உடல் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நாற்பத்தி எட்டு நாள் விரதம், இருபத்தி ஒரு நாள் விரதம், பதினெட்டு நாள் விரதம், ஆறு நாள் விரதம், இந்த மாதிரி விரதங்கள் எடுப்பாங்க. இல்லை நான் தைப்பூசம் அன்னைக்கு மட்டும் விரதம் இருக்கிறேன் அப்படின்னா தைப்பூசம் அன்னைக்கு மட்டும் கூட விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணுவாங்க. இப்போ நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டல விரதம் இருக்கீங்க அப்படின்னா டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி ஒன்னாம் தேதி வந்து தைப்பூசம். அப்போ நாற்பத்தி எட்டு நாள் கணக்கு வரும். டிசம்பர் பதினஞ்சாம் தேதி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன் எந்த ஒரு விரதம் எடுத்தாலும் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டல கணக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது நவ கிரகங்கள், இதோட கூட்டுத்தொகை தான் நாற்பத்தி எட்டு. இதை தான் ஒரு மண்டல விரத காலம் அப்படின்னு சொல்றாங்க. நாற்பத்தி எட்டு நாள் மாலை போட்டு விரதம் இருக்கக்கூடியவங்க வரக்கூடிய பதினைந்தாம் தேதி பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு உங்களோட விரதத்தை ஆரம்பிக்கலாம். நீங்கள் முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க போறீங்களா? அப்போ மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.